மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி 1. தலைப்பு 5. பொதுவான தர்மங்கள். கட்டுரை 59. கோபம் கொள்ள தகுதி ஏது? நமக்கு அநேக சந்தர்ப்பங்களில் கோபம் வருகிறது. முக்கியமாக இரண்டு விதங்களில் கோபம் வருகிறது. ஒருவன் ஒரு தப்பு காரியம் செய்தால் அவனிடம் கோபம் ஏற்படுகிறது, அல்லது ஒருவன் நம்மை தூஷித்தால் அவனிடம் கோபம் வருகிறது. யோசித்து பார்த்தால் இந்த இரண்டு விதங்களிலும் எவரிடமும் கோபப்படுவதற்கு நமக்கு யோகியதை இல்லை என்று தெரியும். ஒருவன் தப்பு பண்ணுகிறான் என்றால் கோபம் கொள்கிறோமே, அப்படியானால் நாம் தப்பு பண்ணாதவர்களா? ஒருவனை பாவி என்று நாம் துவேஷிக்கும் போது நாம் அந்த பாபத்தை பண்ணாதவர் தானா என்று நினைத்து பார்க்க வேண்டும். காரியத்தில் பண்ணாவிட்டாலும் மனசால் பண்ணியிருப்போம். நாம் அநேக தப்புகளை பாவங்களை பண்ணிக்கொண்டேதான் இருக்கிறோம். நம்மை விட தப்பும் பாவமும் பண்ணுகிறவர்கள் இருக்கலாம். நம் மனசு ஏதோ ஒரு அளவுக்கு பக்குவம் அடைந்திருப்பதால் நாம் இந்த அளவு பாபத்தோடு நிற்கிறோம். அவனுடைய மனசுக்கு இந்த பக்குவம் கூட வராததால் இன்னும் பெரிய பாவம் பண்ணுகிறான். நாம் செய்கிற தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு எத்தனை பாடுபட வேண்டியிருக்கிறது. நம்மையும் விட மோசமான நிலைக்கு இறங்கி பாவங்களை செய்ய பழகிவிட்ட இன்னொருத்தனின் மனசுக்கு அதிலிருந்து மீளுவது சிரமமான காரியம்தான். அப்படிப்பட்டவனோடு நாம் சேர்ந்திருக்க வேண்டும் என்பதல்லை. அசத் சங்கத்தை விட்டு சத் சங்கத்திற்கு சேருவதுதான் ஆத்மபாபி விருந்துக்கு முதல் படி என்று சகல சாஸ்திரங்களும் சொல்கின்றன. ஆனால் பாவிகளை நாம் வெறுப்பதிலும் அவர்களை கோபிப்பதிலும் பயனில்லை. அவர்களுடைய மனசும் நல்ல வழியில் திரும்ப வேண்டும் என்று பிரார்த்திப்பதொன்றே நாம் செய்ய வேண்டியது. ஈஸ்வர அனுகிரகத்தில் நம்மில் யாருக்காவது அனுகிரக சக்தி கிடைத்திருந்தால் அதை இந்த பாவிகள் கடைத்தேற்றுவதற்காக உபயோகிக்க வேண்டும். நம் கோபம் எதிராளியை மாற்றாது. அவனுக்கும் நம்மிடம் கோபத்தை வளர்ப்பதுதான் அதன் பலன். இரண்டு பக்கங்களிலும் துவேஷம் வளர்ந்து கொண்டே போகும். ஒருத்தன் தன் தப்பை தானே உணர்ந்து திருந்தி செய்யாமல் நம் கோபத்துக்கு பயந்து சரியாக நடக்குமாறு செய்வதில் நமக்கு பெருமை இல்லை. இது நிலைத்தும் நிற்காது. அன்பினாலேயே பிறரை மாற்றுவதுதான் நமக்கு பெருமை. அதுதான் நிலைத்து நிற்கும். ஒருத்தன் பாவம் செய்ய அவனுடைய மனசு, சந்தர்ப்பம் இரண்டும் காரணமாகின்றன. நாம் பல பாவங்களை செய்ய முடியாமல் சந்தர்ப்பமே நம்மை கட்டி போட்டிருக்கலாம். எனவே ஒரு பாவியை பார்க்கும் போது, அம்பிகையே, இந்த பாவத்தை நானும் கூட செய்திருக்கலாம், ஆனால் அதற்கு சந்தர்ப்பம் தராமல் நீ கிருபை செய்தாய், அந்த கிருபையை இவனுக்கும் செய்யம்மா என்று பிரார்த்திக்க வேண்டும்.
இரண்டாவதாக, நம்மை ஒருத்தர் துவேஷிக்கிறார் என்று கோபம் கொள்ள வேண்டியதில்லை. நாம் எத்தனை தூஷணைக்கு தக்கவர் என்பது நம் உள் மனசுக்கு தெரியும். ஒரு கால் நம்மை தூஷிக்கிறவர் நாம் செய்யாத தவறுக்காக நம்மை திட்டிக் கொண்டிருக்கலாம். ஆனால் நாம் செய்த தவறுகள் அதைவிட பெரியவை என்று நம் அந்தரங்கத்துக்கு தெரியும். நம் தவறுகளை கழுவிக் கொள்வதற்காக ஒவ்வொரு நாளும் அம்பாளிடம் பச்சாபத்துடன் அழ வேண்டிய நிலையில்தான் இருக்கிறோம். இந்த நிலையில் உள்ள நாம் பிறரை தப்பு கண்டுபிடித்து கோபிக்க நியாயம் ஏது? நாம் தப்பே செய்யவில்லை என்றால் அப்போது பிறரை கோபிக்கலாமா என்றால், இப்படி தப்பே பண்ணாத நிலையில் நாம் அன்பு மயமாகி விடுவோம். அப்போது நமக்கு பாவியிடமும் கருணை தவிர அந்த பாவனையும் இராது, கோபமே உண்டாகாது. நாம் தப்பு செய்தவர்கள் என்றாலோ நமக்கு பிறரை கோபிக்க யோக்கியதை இல்லை. தப்பே பண்ணாத நிலையில் எல்லாம் அம்பாளின் லீலைதான் என்று தெரிகிறது. லீலையில் யாரை பூஷிப்பது, யாரை தூஷிப்பது, எப்படி பார்த்தாலும் கோபம் கூடாதுதான். மனுஷனை பாவத்தில் அழுத்துகிற இரண்டு பெரும் சக்திகள் காமமும் குரோதமும் என்றார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. அதாவது நம் கோபத்தினால் நமக்கேதான் தீங்கு செய்து கொள்கிறோம். பெரும்பாலும் நம்முடைய கோபத்தை எதிராளி பொருட்படுத்துவதே கிடையாது. ஆத்திரப்படுவதால் நாமே நம் சரீரம் மனசு இரண்டையும் கெடுத்து கொள்வதோடு சரி. அன்பாக இருப்பதுதான் மனிதனின் சுவாபமான தர்மம். அதுதான் ஆனந்தமும். அன்பு நமக்கு ஆனந்தம், எதிராளியாக்கும் ஆனந்தம். அன்பே சிவம் என்பார்கள். நாம் எல்லோரும் அன்பே சிவமாக அமர்ந்திருக்க பிராசைப்பட வேண்டும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.